இடத்துல நூறுலேருந்து நூற்றி ஐம்பது அட்வொகேட் நிற்பாங்க. கட்சி ரீதியாக கட்சி சார்ந்து எல்லா அட்வொகேட்டும் நிற்பாங்க. அதில் வந்து யாருக்கும் வந்து எந்த ஒரு பயமும் இருக்க தேவையில்லை, போலீஸ் பிரச்சனையோ அந்த பிரச்சனைன்ட்டு. ஏன்னா வந்து புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கர் வழியில் வந்தோம். தென்னாட்டர் அம்பேத்கர் நம்ம ARMSTRONG அண்ணன் எல்லாரோட தம்பிங்க தான் நம்மெல்லாம். ஒரு ARMSTRONG அண்ணனை தான் சாகடிக்க முடியும், அடுத்தடுத்து வர ARMSTRONG அண்ணன்லாம் சாகடிக்க முடியாது. அண்ணன் வந்து எல்லாருக்கும் விதையை தூவிட்டு போயிட்டார். அந்த விதை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் முளைக்க ஆரம்பிச்சிச்சு, அங்கங்கே முளைக்க ஆரம்பிச்சிச்சு. இந்தியா ஃபுல்லாகவே தெரியும் நமக்கு. நம்ம கட்சியை இப்போ வந்து பார்த்திங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல எல்லாருக்கும் வந்து. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எல்லாமே ஐடி விங்ஸில் நிறைய ஒர்க் பண்ணுறாங்க இப்போதைக்கு. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா முத முதல்ல ஐடி விங்ஸில் தான் உள்ளே வரேன். ஐடி விங்ஸில் நம்ம அண்ணனோட வீடியோஸ் எல்லாம் போட்டு போட்டு நிறைய ரீச் ஆச்சு. ராய்.